தவ்வா செய்கிறது எல்லா முஸ்லிம் மேல் கடமை. ஏனென்றால் சஹாபாக்கள் யாரெல்லாம் மக்களை அழைத்தாங்களே அவங்க உலமாக்களாக இருக்கவில்லை. இந்த கேள்வி ஒரு திருத்தலுக்கு அவசியம். சஹாபாக்கள் முஸ்லிம்களை முஸ்லிம்களாக மக்களை அழைத்தவங்க அனைத்து பேரும் ஆலிமா இருக்கவில்லை என்று சொல்றவன் அந்த வார்த்தையை நிரூபிக்க வேண்டும். ஆம், சஹாபாக்கள் யாரெல்லாம் ரசூலோட கேட்ட ஹதீஸில எத்தி வச்சாங்க அவங்க எல்லாரும் உலமாக்களை இருக்கவில்லை என்று சொன்னீங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியும். தவிர இஸ்லாத்தை பிரச்சாரம் செஞ்சு அழைத்தாங்களே இவங்க எல்லாம் உலமாக்களை இருக்கவில்லை சொல்றவன் நிரூபிக்க வேண்டும். ரசூலா அனுப்பின சஹாபாக்களான துவாத்களாக இருக்கட்டும் அல்லது குலஃபா ராஷிதீன் அமைச்சவங்களாக இருக்கட்டும், இவங்க யாருமே உலமாக்கள் இல்லாதவங்களாக எவருமே கிடையாது. அன்றைக்கு உலமாக்களாகிறதுக்கு இன்றைக்கு மாதிரி சிரமம் இல்லை. ஏன்? நேரடிய நஸ்தான் கல்வி. கல்வி என்னது? குர்ஆன் ஆயத்து ஹதீஸ் தான் கல்வி. அந்த மதம் இந்த மதம் அந்த தரிக்கு இந்த ஜமாத் இந்த குப்பை ஒன்றும் இல்லை. படிச்சாங்க விலகினா உலமாக்கள் எத்தி வைக்கிறது தகுதியானவங்க, அவ்வாறானவங்க தான் எத்தி வச்சாங்க. அதுலயும் சஹீ முஸ்லிமுடைய முகத்திமாலை நாங்கள் காண்போம். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு குழந்தை கேட்கு, தாப்பனே ஏன் சஹாபாக்கள் எத்தி வைக்கிற மாதிரி நான் உங்களை ஹதீஸ் எத்தி வைக்கிறது காண்றல ஏன்? ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு மகன் கேட்கும். ஜாபிர் என்ன சொல்லுது? சமயத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல் கதப அலைய முத்தஅம்மிதன் ஃபல்யதபவ மக்அதஹு ஃபின் நார். இந்த ஹதீஸ் தான் காரணம். நான் அவசரப்பட்டேன். நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை சொல்லி கொடுத்தேன். யார் என் மேலே தெரிஞ்சே எத்தி வைக்கிறானே, தெரிஞ்சே நான் சொல்லாத எத்தி வைக்கிறானே, அவன் நரகத்திலே அவன் தன் சீட்டை அமைச்சுக்குவான். இதுதான் காரணம் நான் அதிகமாக சொல்ல போறேன். அப்ப ஹதீஸ் நேரடி சொல்லி அவங்க சொல்ல போ வரல எல்லாரும் சொன்னது நேரடியே சஹீஹ் முஸ்லிம் முகத்திமாலே. இவ்வாறு சஹாபாக்களை குறிப்பிட்டவங்க தான் அஹ்லுல் இல்மி வல் ஃபத்லா இருந்த தவிர எல்லாரும் பிரச்சாரத்தில் இறங்கினவங்களா இருக்க வேண்டும். எவ்வளவு தூரத்துக்கு என்றால் அஹ்லு ஷூரா இருந்த சஹாபாக்கள் குறிப்பிட்டவங்க அவங்களும் ஷூரா எடுத்துட்டு ஒரு தலீல் தேடத்தை எப்படி செய்யறாங்க, அறிவிக்கிறாங்க. எவருக்கும் ரசூலுல்லாஹி கிட்ட சரி கேட்டா வந்து தீவை அபூபக்கர் சித்திக் அறிவிக்கிறார், உமர் கத்தாப் அறிவிக்கிறார், உமர் இப்னு அறிவிக்கிறார். சஹாபா அவங்களுக்கு தெரியும் ரசூலுல்லாஹி ஹதீஸ். எல்லாருமே பிரச்சாரம் சேவா இருக்கும் இந்த அறிவித்தல் கொடுக்கிறது தேவையில்லை. சஹாபாக்கள் எல்லாருமே பிரச்சாரம் இறங்கினதுன்றது பொய்க்கதை.
ஆம், சஹாபாக்கள் எல்லாரும் மார்க்கத்தோட வாழ்ந்தாங்க, சிறப்பாக வாழ்ந்தாங்க, இல்மோட வாழ்ந்தாங்க. அவங்களே முஃப்திகள் உலமாக்கள் இருந்தாங்க, குறிப்பிட்டவங்க எல்லாரும். இதுதான் இதுக்கு பதில். இவ்வாறு இருக்கும் பொழுது அவங்க எல்லாரும் உலமாக்கள் இருக்கல என்று இருக்கும் பொழுது இந்த இடத்துல தௌவா என்று வரும் பொழுது ரசூலுல்லாஹ் குறிப்பிட்ட சஹாபாக்களை நியமிச்சு வைத்தது. ஏன்? அவங்க அதுக்கு தகுதி உள்ளவங்க. இதுதான் நாங்கள் சொல்றோம் தஸ்கியா, ரெக்கமெண்டேஷன், சிபாரிசு. அந்த வழிமுறையில அஹ்லுசுன்னா உலமாக்கள் குறிப்பிட்டவங்களை தேர்ந்தெடுக்கிறது. எவ்வாறு படிப்பினையில தரத்தை வைத்து அபூபக்கர் சித்திக் தேர்ந்தெடுத்தார், உமர் கத்தாப் தேர்ந்தெடுத்தார், உமர் இர்ஃபான் தேர்ந்தெடுத்தார், ரிதுவானுல்லாஹி அலைஹிம் அஜ்மஈன், அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு தேர்ந்தெடுத்தார், அவர் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் தன் மாணவர்களை தேர்ந்தெடுத்தார், அப்துல்லா இப்னு உமர் தன் மாணவர்களை தேர்ந்தெடுத்தார், அபூ ஹுரைரா தன் மாணவர்களை தேர்ந்தெடுத்தார். ஒவ்வொரு சஹாபாக்களும் அவங்களோட மாணவர்களை தேர்ந்து இன்னார் இன்னார் பேரோட காட்டும். அந்த தாபீனாலும் தப தாபீனை தேர்ந்தெடுத்தார். தப தாபீன் தப தபா இதுகளை நாங்கள் அறிவிப்பார் தொடர்பாக அவங்க தேர்ந்தெடுத்த பேர்களை இமாம் அல் குத்துபுகளை சனதாக அறிவிச்சிருக்காங்க. இமாம் அபுல் காசிம் ஹிபத்துல்லா அல்லாலகாய் ரஹ்மத்துல்லா அலைஹி ஷரஹ் உசூல் இத்காத் அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅத் பாடமே போட்டு எந்த உலமாக்கள் யாரை தேர்ந்தெடுத்தாங்க, அவங்களோட பின்னால யார, அவங்களோட பின்னால யார் அன்றைக்கு அவங்கள்ட்ட அவல்லா சபைகள்ல இருக்க குறிப்பிட்ட நபர்களை பேரோட சொல்றாங்க, எனக்கு பின்னால் அவர், எனக்கு பின்னால் இவர், எனக்கு பின்னால். ஏன் அவங்க அதுல தகுதி உள்ளவங்க. அப்ப அது சஹாபா காலத்திலேயோ தாபின் காலத்திலேயோ எல்லாரும் மலைப்பில் இறங்கினது கிடையாது. இது ஒரு தப்லீக் ஜமாத் சொல்லியும் அவதூறு கட்டிப்பட்ட கதை தவிர இஸ்லாமிய வரலாறு நடந்த ஒரு விடயம் அல்ல. பொதுவாக சொல்லுங்க, எல்லா சஹாபாக்கள் தவத்தில் இறங்கினாங்க, இது பொய். நான் அடிச்சு சொல்றது இது பொய், எவருக்கும் இது நிரூபிக்க முடியாது. எல்லா சஹாபாக்கள் அழைப்பில் இறங்கினன்றது எந்த வரலாறுகளையும் உங்களுக்கு நிரூபிக்க முடியாது. இது ஒரு பொய். சஹாபாக்களை குறிப்பிட்டவங்க இறங்கினாங்க, தாபீன்ல எல்லாரும் அழைப்பு பணியில் இறங்கவில்லை, குறிப்பிட்டவங்க இறங்கினாங்க. அதுவும் இறங்கினது வீடு வீடா காடு காடா நாடு நாடா தெரியவில்லை. பள்ளிகளை மஜ்லிஸ்களை அமைச்சாங்க, உலமாக்களாக கல்வியை பிரச்சாரமாக தெளிவு கொடுத்தாங்க, முஃப்திகளாக கல்விக்கு பதில்களை கொடுத்தாங்க, முஃபஸ்ஸரீன்களாக குர்ஆனுடைய விளக்கத்துக்கு உலமாக்கள் இருந்தாங்க, ஹதீஸலை ரிவாயத்துக்கு தனி உலமாக்களா இருந்தாங்க, ஃபிக்ஹ் சட்டங்கள் இருந்து தனி உலமாக்களா இருந்தாங்க. தவிர காடு காடா நாடு நாடா ஊடு ஊடு ஆடி ஆடி திரிஞ்சு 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 இந்த ரஸ்தியாத் கூட்டமாக உலமாக்கள் என்று வரலாறு கிடையாது.
நல்லா விளைக்கோங்க. இது திருப்பி திருப்பி சொல்லப்படும் ஒரு அநியாயம். சஹாபாக்கள் எல்லாருமே தவத்தில் இறங்கினாங்க. இல்லை, இது ஒரு பொய், யாரும் இதை நிரூபிக்க முடியும். சஹாபாக்கள் அல்லாஹ்வின் அருளோடை அனைத்து சஹாபாக்களும் மார்க்கம் செயல்படுவதை சிறப்புக்குரிய கூட்டம். அழைப்பு பணி சுமந்தாங்க. அவங்களோட குறிப்பிட்டுள்ளவங்க, அவங்களோட உலமாக்கள், அவங்களுடைய அழைப்பு. அதுவும் எப்படி சுமந்தாங்க? அவங்களோட சபைகள்ல எத்தி வச்சாங்க, தெளிவான ஆதாரத்தை நிரூபிச்சாங்க. ஒரு அமர்வு நடந்தா அவங்க ரசூலுல்லாஹ்ட்ட செவிமடுத்ததை எத்தி வைப்பாங்க. அழைப்பு பணிக்கு சுமக்கிறது குறிப்பிட்டவங்க, எத்தி வைக்கிறது ரசூலுல்லாஹ் கேட்ட எல்லாருமே தெரிஞ்சு. இதை நல்லா பிரிச்சு காண வேண்டும். இன்றைக்கு இதை கலக்கமாக்கி கொள்ளலாம். பள்ளி ஒன்னி வல்ல வாயை நான் சொல்ல சொன்னது எனக்கு இந்த எத்தி வை வாயத்தா இருந்தாலும் எத்தி வைக்கிறது. ஒரு நிகழ்வு நடந்தா அந்த தார சஹாபியா இருந்து ரசூலுல்லாஹ்வுடைய அனுப்ப வச்சது உடனே எத்தி விடுவாங்க. இதுக்கு எத்தி வைக்கிறதோட அந்த சபையில அஹ்லுல் இல்மி வல் ஃபதுல் தான் அதுக்கு திருப்பி கொடுப்பாங்க. உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு விடையை நினைவு காட்ட ஆசைப்படுகிற இடத்துல மஸ்ஜித் ஜாமில் கபீர் கூஃபால் மூல மூலையாக தஸ்பீஹை புதிய வழிமுறை கண்டு அபீதர் என்ன செஞ்சார்? அபு மூசா அல்-அஷ்அரி, அஃப்வான் அபு மூசா அல்-அஷ்அரி என்ன செஞ்சார்? ஏன் பதில் கொடுக்கல? எல்லா சஹாபாக்களும் தான் தவ செஞ்சுட்டு அவர் யாருமே பேசல. அவர் எங்க ஓடினார்? அவரோட காலத்தில் இருக்க ஆலிமுக்கு அப்துல்லா பின் மசூத். இந்த ஹதீஸ் இதுக்கு ஒரு மறுப்பு. ஓடி போய் இவ்வாறு இவ்வாறு பள்ளியில கண்டேன். அப்துல்லா பின் மசூத் தான் கையாண்டாங்க. ஏன்? அவங்க தான் தௌவத்தை அன்றைக்கு கையாண்டி இருக்கிறதுல அந்த சஹாபாக்களை அனுமதியோட மதிப்போட வச்சாங்க. அபு மூசா யாரு? மூத்த சஹாபாக்களை சிறப்புக்குரிய சஹாபா எங்களுக்கு தௌவத்தில் இறங்கிறது அவசியம். அப்ப இதெல்லாம் சொல்லிப்படுறது அதிகமாக நாங்க செவிமடுத்துக் கொண்டிருக்கிறது. எல்லா சஹாபாக்களும் தௌவத்தில் இறங்கினாங்க. இது எங்க இருக்கு? எந்த இமாம் சொன்ன? எந்த உசூல் ரீதியா பேசுறீங்க? பொய்க்கதை ஒன்று, அவதூறு, கெதிபுன் அல சஹாபா, சஹாபா மேல பொய்க்கதை. நாங்க இதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டோம். கான ஃபி ஸஹாபத்தி உலமா, சஹாபாக்கள் உலமாக்கள் இருந்தாங்க. இப்னு மஸ்ஊத், இப்னு அப்பாஸ், இப்னு உமர், உலமா ஃபில் குர்ஆன், முஃபஸ்ஸிரீன், முஹத்திஸீனா இருந்தாங்க. ஃபுகஹா. ஒவ்வொரு சஹாபிக்கு ஒவ்வொன்றிலே ரசூலா கொடுத்த அந்த சிறப்பாக தான் இந்த சஹாபால நாங்கள் காண்போம். ஒவ்வொரு சஹாபாக்கள் ஒவ்வொன்றா இருந்த தவிர எல்லாரும் ஆயிரத்தி நானூறுக்கு மேல சஹாபாக்களா இருந்து இவங்க எல்லாருமே உலமாக்களா இருந்திருந்தால் பூமியில ஒரு மண் ஒரு கல்லோ islam அடையாமல் இருந்திருக்காங்க. உலமாக்கள் குறிப்பிட்டவங்க.
இல்ல, நான் ஆயிரத்தி நானூறுக்கு மேல சஹாபாக்கள் இருந்தோம். இப்ப அந்த இருந்த இன்றைக்கு ஆயிரத்தி நானூறு வருஷம் நான் சொல்ல வரல, சஹாபாக்கள் எண்ணிக்கை சொல்லுவோம். ரசூலுல்லாஹ்வோட காலத்துல ஷஜரத் மரத்துக்கு கீழே பேத்துகளே ஆயிரத்தி நானூறு சஹாபாக்கள். வந்த சஹாபாக்களை எல்லாமே உலமாக்களை பறந்திருந்தால் இவங்க சொல்ற மாதிரி ஒரு ஒரு மிஞ்சிருக்காங்க. இல்லை, எல்லாருமே உலமாக்களா இருக்கவும் இல்லை, எல்லாரும் அழைப்பணியில இறங்கவும் இல்லை. குறிப்பிட்டவங்க இறங்கினாங்க, உலமாக்களாக தகுதியாக இருந்து கல்வியா இருந்து செயல்படுறதிலே அதுல ஒழுக்கத்தை அவங்க செயல்படுறதிலே அவங்கள மாதிரி பேணுதலும் அவங்கள மாதிரி பய பயபக்தியோட என்றது வரலாறு காட்ட முடியாது. சோதரே, இது தான் எங்களுக்கு ஒழுக்கம் பழக்கிறது. நாங்க எல்லாரும் அடுத்ததே அலைவு பள்ளி இறங்காமல் இருக்கிறோம். சஹாபாக்கள் பின்பற்றும் அல் ஹதீஸ் மக்கள் தான் சஹாபா பாதையிலே அனைத்து பேரையும் அழைப்பில் இறக்கல. இதுதான் காரணம். ஏன் ரசூலுல்லாஹ் அனைத்து சஹாபாக்களை இறக்கவில்லை? சஹாபாக்கள் அவங்க அனைத்து மாணவர்களை இறக்கவில்லை. தாபீனர் அவங்களுடைய அனைத்து மாணவர்களை இறக்கவில்லை. தபா தாபீனர் அனைத்து மாணவர்களை இறக்கவில்லை. அன்ற இன்றைக்கும் ஐமத்து சுன்னாவும் அவங்களோட அனைத்து மாணவர்களை இறக்கிறது இல்லை. படிக்காம ஷேக் நாசிருத்தீன் அல்பானி கிட்ட சபையிலே எழுநூறுக்கும் மேல மாணவர்களாக கொண்டிருந்தார்கள். எத்தனை பேருக்கு தஸ்கியா குறிப்பிட்டோம் சிபாரிசு எதை அவர் உறுதியா அதுக்கு பின்னால் அல்லாஹ் வாய்ப்பு வைக்கும். அவ்வாறு அஹ்லுல் இல்மி வல் ஃபழ்ல் ஒரு மனிதனுக்கு சிபாரிசு கொடுக்கும் என்றால் அவனை தெரிஞ்சு அவன் கல்வியை உணர்ந்து விலகித்தான் கொடுக்கிறாங்க. இன்றைக்கு போறாங்க, இருக்காங்க, வாராங்க, நாங்களும் படிச்சோம் மட்டும் ஆடுறாங்க. இவங்க எல்லாமே உலமாக்கள் சொன்ன சிபாரிசு கொடுக்கறல்ல. காரணம் உலமா சொன்ன இதுல அவசரப்படுறவங்க அல்ல சகோதரனே. ஏனென்றால் ஒரு சிபாரிசு கொடுக்கிறதும் அல்லாஹ் பெரும் பெரிய ஒரு பொறுப்பு, சும்மா விளையாட்டல்ல. நான் ஒருத்தருக்கு கொடுத்தால நாசமாக்கவும் தேவையில்ல, கொடுக்காமல் இஸ்லாம நாசமாக்கவும் தேவையில்லை. அது வந்து அளவாக தரமாக வரும். இன்றைக்கு இஸ்லாமிய அழைப்பு பணியை கையாண்டும் கூட்டங்களாக இருக்கும் என்றவங்களுடைய வசனம் எல்லா சஹாபாக்களுக்கும் சுமந்தது என்பது கெதிபுன் அல சஹாபா, சஹாபா மேல் செய்யும் சொல்லும் ஒரு பொய். இதை தெளிவாக விளையும். இதுக்கு மேல் இப்ப கேள்வியை நான் கவனிக்கிறேன். சஹாபாக்கள் எல்லாரும் தௌவத்துக்கு இறங்கினாங்க, அசினாங்க. இப்ப உங்களுக்கு கேள்விக்கு பதில் இதிலே அடைகிறது. சஹாபாக்கள் இறங்கவில்லை, அதுக்கான நாங்களும் இறங்க மாட்டோம். கல்வி உள்ளவங்களை தவிர, அதிகாரம் உள்ளவங்களை தவிர, சிபாரிசு கொடுத்தவங்களை தவிர. இதுக்கு ஒரு ஒழுக்கம் இருக்கு, இதுக்கு ஒரு தரம் இருக்கு. கல்வி உள்ளவங்களா இருந்தாலும் எப்படி இறங்குவோம்? தஃசீர் எனக்கு தெளிவு இருக்கு என்றதுக்கான நகலை மாட்டம் காட்டவா?
தஜ்வீதிலே மாற்றம் காட்டவா? அண்ணன் பாடம் இல்ல. பாடங்களாக அதுக்கு ஒழுக்கம் இருக்கு, அதுக்கு உசூல் இருக்கு, அதுக்கு குத்துபுகள் இருக்கு, அதுக்கு விரிவான விளக்கங்கள் இருக்கு, அதுக்கு இஹ்திலாஃபான வேறுபாடுகள் இருக்கு. இதெல்லாம் படிச்சுட்டு அவர் மனுஷன் வாய்த்து அன்றதுக்காக நகுவ தெரியவில்லை, தஜ்வீத் தெரியவில்லை என்றும் இல்லை. அது விளங்குற படிக்கிறன்றதும் படிச்சு கொடுக்கறதுன்றதும் என்ன உண்டு. இங்கிலீஷ் பேசின எல்லாரும் இங்கிலீஷ் படிச்சு கொடுக்கல. கடையில கணக்கு வழக்கு எல்லாம் செய்யறவன் எல்லாரும் பத்தி கணக்கு வழக்கு படிச்சு கொடுக்கல. வியாபாரம் செய்ய யாரை பார்த்தாலும் மேத்ஸ் பசங்க செஞ்சுடுவான், அன்றதுக்கு அவன் மேத்ஸ் படிச்சு கொடுக்கலுமா? ஹோட்டலில் பிடிச்ச எவனாலும் இங்கிலீஷ் பேச அந்த இங்கிலீஷ் டீச்சரா மாற முடியுமா? அதே மாதிரி தான் இதே துனியா கல்வி கண்டால் மார்க்க கல்வியிலே தப்சீர் என்றது ஒரு வகை, ஃபிக்ஹ் என்றது ஒரு வகை, ஹதீஸ் என்றது ஒரு வகை, அகீதா என்றது ஒரு வகை, மன்ஹஜ் என்றது தாரிக், இது ஒரு தனித்தனி கல்வி. ஒரு கல்வியிலேயே அதுக்கு காலங்களும் குத்துபுகளும் உசூல்களும் விளக்கங்களும் அதிலே வகைகள் முப்பது நாற்பதுக்கு மேல இருக்கு. அப்ப எந்த இனமாக்களும் எல்லாத்திலையும் மட்டும் தகுதியானவங்களும் இல்ல, தகுதியா இருந்தாலும் எல்லாத்திலையும் கை அடிக்கிறது அவசியப்படும். ஏன்? இது ஒரு அமானிதம். இது கல்வியை தெரிஞ்சவங்க அதுல பேணுதல நடப்பாங்க. தெரியாதவன் அவனுக்கு கழுதையும் குதிரையும் ஒன்று தான், அது சிறியது அது பெருசுன்னு சொல்லுவான். ஏன்? அவன் மாட்டேன். தெரிஞ்சவனுக்கு தெரிஞ்சு இது கழுதடா இது குதிரை. தெரியாதவன் கழுதையை பார்த்தவன் சிறிய குதிரை, இல்லை குதிரையை பார்த்தவன் பெரிய கழுதை. ஏன்? அவன் கல்வியில அழ அளக்கம். இதுதான் தெரிஞ்சவனுக்கும் தெரியாதவனுக்கும் இருக்க வேண்டும். சோதரர்களே, அல்லாஹ் போதுமானவன். அன்றையில இருந்து இன்றைக்கு வரை அஹ்லுசுன்னா கையாண்டின வழிமுறையான கல்வி எத்தி வைக்கும் வந்து தகுதியுள்ள சிபாரிசு கொடுக்கப்பட்ட மண்டபங்களாக இருக்கிறது தான் இந்த மார்க்கம் சுத்தமாக செயல்பட்டு. அஹ்லுசுன்னாவை தவிர ஏனைய கூட்டங்கள்ல இந்த அளவுகோலாக வந்தான் போனான் இருந்தான் எழுப்பினான் எல்லாருமே பிரச்சாரத்துக்கு வந்த காரணத்தால் இதில் இருக்கிய நாச குணங்கள், நாச வழிமுறைகள், அநியாயங்கள், பித்அத்கள், ஷிர்க்கள் என்றென்று எல்லா அடுக்காக காண்றீங்க. வெளி தோற்றமாக கூட்டமாக இருந்தால் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அல்லாஹ்வோட ரஹ்மத்தை தடுக்கிறதுக்கு அவனோட ஷிர்க்களும் குஃப்ருமே போதும். அல்லாஹ் அதோட இன்னும் ஒரு கேள்வி வந்து, அவருடைய ஒரு மனிதனுக்கு அனுமதி உள்ளதா அவருடைய பாடசாலையை படிக்கும் தோழர்கள் அல்லது அல்ல சொல்லுவ இஸ்லாத்துக்கு அழைக்கிறதோ அல்லது இஸ்லாமிய கல்வி பக்கம் அவங்களை அழைக்கிறது உலமாக்களுடைய கிதாபில கொடுத்த ஒரு சோதரர்களே, அழைப்பு பணி சுமக்கிறதும் ஒரு நலவுக்கு ஆதரவாக இருக்கிறதும் இரண்டு வேறுபாடான முடிவு. நல்லா வரைக்கும் குர்ஆன் நல்லா சொல்றான், தஆவுனுல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான். பிர்ருக்கும் தக்வாக்கும் உதவியாளராக, பாவத்துக்கும் எதிர்ப்பு தன்மைக்கும் உதவியாளராக இருக்க வேணும். இது எல்லா முஸ்லிம்களுக்கும் இருக்கும். ஒரு பிர் நலவு நடக்குது, நீ எதுக்கு உதவியாளராக இரு? ஒரு வாயால ஒரு நல்ல வார்த்தை சொல்லு, அதுக்கு ஆதரவா நடக்க. உன்னால ஏழு மணி சொத்தால, உன்ட சக்தியால, உன்ட தரத்தால, ஏதோ ஆதரவா தக்குவா ஒன்று இருக்கிறது, ஆதரவா உங்களால் ஏழுமானது. அன்றத்துக்காக நீங்க ஃபத்வா கொடுக்க வந்தவரும் இல்ல, விலக்கு கொடுக்க வந்தவரும். அது அஹ்லுல் இல்மி வல் ஃபத்ல். அல்லாஹ் குர்ஆன் எப்படி சொல்றான்? ஃபஸ்ஸலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன். தெரிஞ்சவங்கள்ட்ட போய் கேளு, நீ தெரியாதவன் இல்ல. எல்லா டைம்ல கேட்க தெரிஞ்சவன். எவனுக்கு குர்ஆன் சொன்ன கல்வி அவங்கள்ட்ட போய் கேளு, அவங்களுக்கு தெளிவு தருவாங்க, விளக்கம் காட்டுவாங்க. அன்றத்துக்காக நாங்கள் எங்கட தெரிஞ்ச சகோதரிக்கு ஒரு நலவை சொல்லிக் கொடுக்க மாட்டோமா? ஒரு தவறை தடுக்க மாட்டோமா? இல்லை, அவ்வாறு எங்கட மார்க்கம் அல்ல. ரசூல் இதே தான் சொல்லுங்க, இதா அஹது மின்குமுல் முன்கர ஃபல்யுகையிரு பியதிஹி ஃபைன் லம் யஸ்ததி ஃபபிலிசானி ஃபைன் லம் யஸ்ததி ஃபபிகல்பி ذلك ضعف الஈமான். உங்களை யாரும் ஒரு முன்கர் தடுத்து பெற்ற விடையை கண்டுவிட்டால் கையால தடு, அது ஏல வந்தால் நாவால தடு, அது ஏல வந்தால் உன்னுடைய இதயத்தாலே தடு. ஃபதாலிக ضعف الஈமான், அது ஈமான் ஆக குறைந்து தரும். கையால தடுக்கிறது அதிகாரம் உள்ளவங்க தடுப்பாங்க, இல்லை நாவால தடு. அன்ற இதுல என்னுடைய அல்லசன் வீட்டு மக்கள் பாடசாலைக்கு எங்களுடைய உள்ள மக்களுக்கு நாங்கள் ஒரு நலவை சொல்றது, உபதேசம் செய்கிறது. இதுக்கு நீங்க ஆலிமாகிறதும் அவசியம் இல்லை, தௌவா செய்யறதும் அது கடமையாகுது. தெரிந்தது சொல்லிக் கொடுக்கிறது, நலவாக சொல்லிக் கொடுக்கிறது. இன்னும் கல்வி ரீதியாக அது சம்பந்தமாகும் பொழுது ஆதாரம் என்றும் வேறுபாடு வேண்டும் என்று அப்போ உலமாக்கள் திசை திருப்புகிறது. அவங்களோட கிதாபோடு கொடுக்கிறது, அவங்களுடைய சம்பந்தமாக்கி விடுறது, அவங்களுடைய தொடர்பாக்கி விடுறது, அவங்களுடைய எதிர் வகையிலே கல்வி என்று வரும்போது கல்வி உள்ளவங்களுடைய சம்பந்தம் தவிர ஒரு உபதேசம் கொடுக்கிறது எங்களுக்கு இன்ன தின நசீஹா, இன்ன தின நசீஹா, இன்ன தின நசீஹா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. நிச்சயமாக மார்க்கம் ஒரு உபதேசம், நிச்சயமாக மார்க்கம் ஒரு உபதேசம், நிச்சயமாக மார்க்கம் ஒரு உபதேசம். காலு லிமன் யா ரசூலுல்லாஹ், கேட்டாங்க யா ரசூலுல்லாஹ் இது யாருக்கு உபதேசம்? கால லில்லாஹி வலி ரசூலிஹி வலி ஆமத்தில் முஸ்லிமின் வ அஇம்மத்திஹிம். அல்லாஹ்வுக்கும் அவனோட தூதருக்கும் பொதுமக்களுக்கும் அவனோட தலைவர். உலமாக்களுக்கும் பொதுமக்களுக்கும் வேறுபாடு. உலமாக்கள் வந்து ஆதாரங்களை நிரூபிச்சு நியமிக்கும், பொதுமக்கள் ஆதாரங்கள் நிரூபிக்க தீர்ப்பு கொடுக்க வேறுபாடு கொடுக்க இல்லை. அவங்க என்னது நலவொன்று தெரிஞ்சு சொல்லி காட்ட இப்படித்தான் நலவே எத்தி வைக்கலும். ஆதாரம் என்று சம்பந்தமாக பொழுது கல்வி தீர்ப்பு. ஹாதா வல்லாஹ்.